பாராளுமன்ற தேர்தல் பணிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று திரும்பிய அரசு பள்ளி ஆசிரியர் பேருந்தின் பின் சக்கரத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே பலி. கருணைத் தொகையாக ரூபாய் பதினைந்து லட்சம் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்க உத்தரவு. மாவட்ட ஆட்சியர் உமா இறந்தவர் குடும்பத்தினர் வீட்டிற்கு நேரில் சென்று ரூபாய் பதினஞ்சு லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். உயிரிழந்த ஆசிரியரின் தாய் மாவட்ட ஆட்சியரை கட்டி தழுவி கண்ணீர் வடித்தார். பெற்றோர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம், குடும்பத்தினருக்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் வெண்ணத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணிபுரிந்து வந்த மாதையன் மகன் ஜெயபாலன் என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பணிக்காக சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் வேதலோக வித்யாலய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற தேர்தல் பயிற்சி வகுப்பு முடித்து வீடு திரும்பும் வழியில் நாமக்கல் வேட்டாம்பாடி அண்ணா நகர் பிரிவு ரோடு என்ற இடத்தில் நடந்த சாலை விபத்தில் உயிரிழந்தார். தேர்தல் பணியின் போது இறந்ததற்கான கருணை தொகை ரூபாய் பதினைந்து லட்சம் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் முத்துக்காளிப்பட்டி பஞ்சாயத்து பகுதியில் வசிக்கும் ஜெயபாலன் மனைவி மகேஸ்வரி, மகள் ஜே தாரணா, மகன் ஜே ஹிதேஷ் பாலாஜி ஆகியோருக்கு ரூபாய் பனிரெண்டு லட்சம், தந்தை மாதையன், தாய் உண்ணாமலை ஆகியோருக்கு ரூபாய் மூன்று லட்சம் என மொத்தம் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை நாமக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா முத்துக்காளிப்பட்டி பகுதியில் உள்ள உயிரிழந்த ஜெயபாலன் இல்லத்திற்கு சென்று கருணை தொகைக்கான ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கான காசோலையை தனித்தனியாக வழங்கினார். உயிரிழந்த ஆசிரியர் ஜெயபாலனின் தாய் உண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் உமா அவர்களை கட்டி அணைத்து கண்ணீர் சிந்தினார். அவருக்கு ஆட்சியர் உமா ஆறுதல் கூறினார். மாவட்ட ஆட்சியர் உமா அவர்களுடன் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆ இல்லை, அது வந்து ஃபைவ் ஆர் சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு வருதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
கொடுங்க, அதுவும் கொடுங்க. வரும். ஆமா, அது அப்படிதான் வரும்.
சரி, தம்பிக்கு படிக்கட்டும், படிக்கிற வரைக்கும் படிச்சுட்டு இருக்கட்டும்.
ம், நீங்க ஆனா ஃபைல் பண்ணி வச்சிருங்க.
அப்போ அதை ஆ ஓகே மேடம். அதுக்காக இல்லை, நீங்கள் சொல்லி நான் எனக்கு ஒரு
இல்ல இல்ல அதுக்கு இல்லம்மா. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எது பெஸ்டா இருக்குமோ அதை நல்லா பண்ணுங்க.
ஆ ஆமாம்.
ஏன்னா ரெண்டு குழந்தைங்களும் நீங்க இது பண்ணணும்ல.
ம்.
வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ thank
கை பென் நீங்க மறக்கிறீங்க சார்.
இருபத்தி நாலு நாலு.
சரி, பத்திரமா வச்சுக்கோங்க. தேங்க்யூமா.
அம்மா
இல்லைங்க.
இந்தாடா வாங்க.
ஆ, வாங்கிக்கோங்க.
இப்படிங்க பாருங்க.
இங்க வாப்பா. சரிம்மா, உங்க இழப்பு பெருசுமா, உங்க இழப்பு பெருசு. இது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏதோ இது வந்து தேர்தல் ஆணையத்துல இருந்து வருது. சரியா? ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அழாதீங்க, அழாதீங்க, அழாதீங்க.
சொல்றாங்க.
யாரும் அவங்க கூட இருக்கா? நீங்க தான். ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. உங்க இழப்பு பெருசுமா, உங்க இழப்பு பெருசு. ஒண்ணும் இல்லை. விளக்கு வைக்கிற நேரம் அழாதீங்கம்மா.
வருவாரு.
போன உயிர் வராது.
நாளை
சரி, அழாதீங்க அழாதீங்க.
ஏதோ முடிஞ்சது நம்ம செய்வோம்.
மேடம் எவ்வளோ ஆறுதல் சொல்கிறாங்க.
சரியாம்மா?
பத்திரமா.
பேசிடுவாங்க. ஆ.
அது வாங்கி நீங்க ஹெல்ப் பண்றீங்களா?
சரி, ஆ பண்ணிடலாம்.
உங்க அக்கௌண்ட்ல போட்டுருங்க.
ம் சரி.
சரி.